Hello friends, welcome to DHRONA ACADEMY. Very good morning to all. So எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு வந்து வெறித்தனமாக வந்து படிச்சுட்டு இருப்பீங்க, ஓகேவா? ஸோ எக்ஸாமுக்கு இன்னும் நமக்கு வந்து சரியாக ஒரு இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி ஆறு நாட்கள் இருக்குது, ஓகேவா? ஸோ லாஸ்ட்டு ஃபைவ் டேஸ் எப்பயுமே நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்பிளான்டு ஸ்டடி நம்ம சொல்லலாம், ஓகேவா? ஏன்னா நம்ம பிளான் பண்ணாலும் படிக்க முடியாது, ஓகேவா? நம்ம படிக்கிறதும் ஒரு பிளானாக இருக்காது. அன்பிளான்டாக படித்தாதான் ஓரளவுக்காச்சும் நம்ம படிக்க முடியும், ஓகே? அந்த லாஸ்ட்டு ஃபைவ் டேஸ் வந்து பிளானில் வச்சுக்காதீங்க அப்படின்றத நான் வந்து முன்கூட்டியே சொல்லியிருந்தேன். ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா சரியாக நமக்கு ஒரு டுவெண்ட்டி டேஸ் இருக்குது, ஓகேவா? இந்த டுவெண்ட்டி டேஸ் வந்து நம்ம எப்படி படிக்கலாம் அப்படின்னு தான் நான் வந்து சொல்ல போகிறேன். ஏன் அப்படின்னா ரீசெண்டாக கமெண்ட்ல எல்லாருமே சொன்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, சார் எக்ஸாம் நெருங்க நெருங்க அந்த கான்ஃபிடென்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வருது சார் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. அது என்னென்னா, அது சிலபஸை முடிச்சவங்களா இருக்கட்டும், ஓரளவுக்கு படித்தவங்களா இருக்கட்டும், இல்லை சிலபஸ் வந்து பாதி அளவுக்கு முடிச்சுட்டு அடுத்து படிச்சுட்டு போகிற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லாஸ்ட் டுவெண்ட்டி டேஸ், அதாவது இந்த அதாவது கால்ஃபர் வரும்போது எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் அவங்க ஸ்டார்ட் பண்ணும்போது இருந்த கான்ஃபிடன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வருது சார். ஏன்னா பயம் வந்து எனக்கு இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து சொல்கிறீங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா புக் எடுத்தாலே, ஓகே, புக் எடுத்தாலே புக்கை தொடாதப்பெல்லாம் வந்து எனக்கு புக்கை தொடணும், படிக்கணும் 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 அப்படின்ற தாட் இருக்குது சார். வேலை செய்யும் போதோ இல்லை வெளியே எங்கன்னா வேலைக்கு போகும்போதோ சாப்பிடும் போதோ கூட. ஆனால் புக் எடுத்து வச்சா அந்த கான்ஃபிடென்ட்டே வரமாட்டேங்க சார். இதுக்கப்புறம் நம்ம எப்படி படிக்கிறது, இந்த கொஞ்ச நாளில் எப்படி படிக்கிறது, இந்த கொஞ்ச நாளில் படித்து என்னால் கிளியர் பண்ண முடியுமா? எக்ஸாமுக்கு நூற்றி ஐம்பது நாள் இருக்கும்போது இருந்த கான்ஃபிடென்ட் இந்த இருபது நாள் இல்லை சார், ஆனால் நான் கரெக்டாக தான் படித்தேன், இருந்தாலுமே வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சார் நான் சிலபஸை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன், நான் எல்லாமே படிச்சேன் சார், சிலபஸை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணேன், இருந்தாலும் எனக்கு ஒரு பயம் இருக்குது, ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. அதாவது இது கண்டிப்பாக இருக்கக்கூடிய பயம்தான், ஓகேவா? ஏன்னா நம்ம வந்து அந்த நம்ம எண்ணிய செயலை அடைவதற்குண்டான அந்த இலக்கை அடையும் போது நமக்கு வந்து பார்த்தோன்னா அந்த இலக்கை அடைய அந்த தூரம் வரும்போது வரும்போது என்ன ஆகும்னா கண்டிப்பாக நமக்கு பயமானது கிரியேட் ஆகும், ஓகேவா? நம்ம சிம்பிளாக பார்த்தோம் அப்படின்னா இப்போ அந்த எக்ஸாமில் சாரி எக்ஸாம் பாருங்க, கிரிக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சதம் அரை சதம் அடிப்போம் பார்த்தீங்களா? இந்த சதம் அடிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுலேருந்து தொண்ணூறு வரைக்கும் ரன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து தொண்ணூறு வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக அடிச்சுட்டு வருவாங்க, ஓகே? அது சிக்ஸாக இருக்கலாம், ஃபோராக இருக்கலாம். ஆனால் அந்த தொண்ணூறு டு தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூத்தஞ்சு டு அந்த நூறை கிராஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு ப்ரெஷரை வந்து ஆட்டோமேட்டிக்காக கிரியேட் ஆகும், ஓகேவா? அந்த ப்ரெஷரில் வந்து அவங்க கண்டிப்பாக அடிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஓகேவா? இதை நம்ம இன்னொரு ஆங்கிள் கூட சொல்லணும்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுலேருந்து தொண்ணூறு வரைக்கும் இருந்த கான்ஃபிடன்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும் அடிக்கும் போது வந்து கண்டிப்பாக வந்து குறையும். சப்போஸ் நம்ம இதில் அவுட் ஆகிட்டோம் அப்படின்னா இது வரைக்கும் நம்ம போட்ட மொத்த விஷயமும் ஃபால்ட் ஆகிடுமே. அதாவது தொண்ணூறு வரைக்கும், இப்போ சப்போஸ் தொண்ணூற்றி ஒன்பதுல ஒரு அவுட் ஆனார் அப்படின்னா அது சதத்தில் கணக்கே சேர்த்துக்கப்படாது. அடுத்த மேட்ச்சில் வந்து ஒரு ரன் எடுத்து நான் போன மேட்ச்சில் தொண்ணூத்தொம்பது எடுத்தேன், இந்த மேட்ச் ஒன்று எடுத்திருக்கேன், அப்போ நூறு நான் சதம் போட்டேன்னு நம்ம சொல்ல முடியுமா? அப்போ போட முடியாது. அப்போது என்னன்னா சப்போஸ் நம்ம வந்து தொண்ணூற்றி ஒன்றுலையோ தொண்ணூற்றி ரெண்டுலையோ தொண்ணூற்றி மூணுலையோ தொண்ணூற்றி நாலுலையோ தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு தொண்ணூத்தொம்போதுலையோ நம்ம அவுட் ஆயிட்டோம் அப்படின்னா அந்த தொண்ணூறு வரைக்கும் எடுத்த தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் எடுத்த ரன்ஸ் எல்லாமே ஸ்பாயில் அப்படின்னு நினைக்கிறோம்ல. அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு பயம் வரும். அதே மாதிரிதான் இப்போ நம்ம எக்ஸாம் படிக்க ஆரம்பிக்கும் போது ஓகேவா, நமக்கு இன்னும் தொண்ணூறு நாள் இருக்கு. அப்போ இப்போதான் நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்க போறோம். இப்போ நம்ம படிக்கலன்னு வச்சுக்கலாமே. அப்போ நம்ம எதுவுமே படிக்கல அப்படின்னும் போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் இருக்காது. மடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் இருக்காது. அப்போ நம்ம தெம்பா தெனாவட்டாவோட போவோம். ஆனா இப்போ நம்ம ஓரளவுக்கு படிச்சிடணும்ல. ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது நாள் வச்சுக்கலாமே. நூற்றி ஐம்பது நாள் இன்னும் இருபது நாள் தான் இருக்கு. அப்போ நூற்றி முப்பது நாள் நீங்கள் உங்களுடைய உழைப்பு போட்டிருக்கீங்க. அப்போ இந்த நூற்றி முப்பது நாள் நீங்கள் போட்ட உழைப்பு சரியா நம்ம கொண்டு போகுமா மாட்டோமா, இது எல்லாமே எக்ஸாமுக்கு உதவுமா உதவாதா, சப்போஸ் நம்ம எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டு அந்த நூற்றி ஐம்பது நாளுமே வேஸ்ட்டாக போயிடுமேன்ற நினப்பு தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயமாக கிரியேட் ஆகி அந்த பயம் நம்மளை வந்து படிக்க விடாம பண்ணுது. ஓகேவா? நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் ரொம்ப முக்கியமான தருணம். ஓகேவா? அதாவது அந்த துப்பாக்கி படத்துல வந்து ஒரு டயலாக் வந்து விஜய் சொல்லுவார். ஓகேவா? அந்த game is going to end now, அதாவது விளையாட்டின் இறுதி கட்டத்தை அடைந்து விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. இப்போ உங்க பேக்ல இருக்கக்கூடிய கேஸ் எடுங்க. ஓகே, எல்லாத்துக்குமே கன் இருக்கும், கன் எடுத்து ஷூட் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஷூட் பண்ணக்கூடிய தருணம் இந்த கேம்ல, இந்த game is going to end now அப்படின்ற மாதிரி this competitive exam. ஓகேவா? இதனுடைய அந்த காம்படிஷனுடைய எண்டுக்கு வந்து நம்ம வந்தாச்சு. ஸோ அப்போ அப்படின்னும் போது நமக்கு வந்து ஒரு பதட்டம் ஒரு பயம் இருக்கத்தான் செய்யும். இந்த பதட்டத்தோட தான் இந்த இருபது நாளுமே நம்ம கடந்தாகும். இந்த பதட்டத்தோட பயத்தோட தான் கடந்தாகணும், வேற வழி கிடையாது. ஓகேவா? ஏன்னா எக்ஸாம் இப்போ கிரிக்கெட்ல மேட்ச்ல எப்படி அந்த தொண்ணூறுல இருந்து தொண்ணூ நூறு வரைக்கும் அடிக்கும் போது பதட்டத்தோட கடக்கிறாங்களோ, நீங்க டெண்டுல்கர் மாதிரி ஒவ்வொரு ரன் அடிப்பீங்களோ, இல்லை ஷேவாக் மாதிரி கடைசி தொண்ணூறு அடிக்கும் போது சிக்ஸ் ஃபோர் அடிச்சு ஜெயிப்பீங்களோ, நோ ப்ராப்ளம். ஆனா உங்களுக்கான களம், அந்த களத்துக்கான கடைசி பகுதியை நம்ம அடைஞ்சாச்சு. ஸோ அப்போ அப்படின்னும் போது நமக்கு பயமும் பதட்டம் இருக்கத்தான் செய்யும். ஆனா இதை நீங்க ஒரு பெருசா எடுத்துக்காம, ஏன்னா இந்த பயம் பதட்டம் நமக்கு மட்டும் இருக்கு, இப்போ நமக்கு மட்டும் தான் ஒரு வியாதி அப்படின்னா நம்ம ஃபீல் பண்ணணும். இல்லப்பா ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே இதான்பா அப்படின்னா நமக்கு பிரச்சனை இல்லை. சரி, அப்போ எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி தான் நமக்கு இருக்குன்னா அது நார்மல். நமக்கு மட்டுமே இருக்குன்னா தான் அது அப்நார்மல். சரி, அப்போ எல்லாருக்குமே இந்த பயம் இருக்குன்னும் போது இந்த பயத்தோட தான் எல்லாருமே படிப்பாங்க. இந்த பயத்தோட தான் இதுக்கு முன்னாடி சந்ததியினரும், அதை இதுக்கு முன்னாடி வேலை வாங்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி பதினெட்டா இருக்கட்டும், பதினாறா இருக்கட்டும், பதினஞ்சு பதினாலா இருக்கட்டும், பதிமூணா இருக்கட்டும், ஸோ இல்லை, இந்த எக்ஸாம் எல்லாமே எழுதுனவங்களும் இதே பதட்டத்தோட இதே பயத்தோட தான் அந்த கடைசி முப்பது நாட்கள் இருபது நாட்களை கடந்திருப்பாங்க. அப்படி பதட்டத்தோட கடந்தவங்களும் வெற்றி பெற்றிருக்காங்களே. ஸோ அதே மாதிரி நீங்க பதட்டப்பட்டாலும் பயப்பட்டாலும் கண்டிப்பா உங்களுடைய வெற்றி உறுதி செய்யப்படும். எப்போ அப்படின்னா நீங்க ஜெயிச்சா, அதாவது நீங்க படிச்சா. இந்த இருபது நாளுமே படிங்க. அந்த பயமும் பதட்டமும் வந்தா படிக்கிறது விட்டுருவீங்களா என்ன? பயந்தாலும் பதட்டப்பட்டாலும் மூணு வேளை சாப்பிட்றோம்ல, அதே மாதிரிதான் இதுக்கப்புறம் முழு வேளையும் படிங்க இருபது நாள். ஓகேவா? அப்போ எப்படி படிக்கிறது? இந்த ஒரு டவுட் இருக்கு சார். இதுதான் சார் பிரச்சனை, படிக்கிறது எங்களுக்கு தெரியாதா, அதை பத்தி நீங்க ஏன் சொல்றீங்க அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா, ஏன்னா நீங்க ஒத்துக்கிட மனசுலனாலும் அதுதான் நெசம். ஓகேவா? இப்பதான் உங்களுக்கு வந்து படிக்கணுன்ற எண்ணம் இருக்காது, நான் ஒத்துக்கிறேன். அதாவது என்னன்னா படிக்கிற நேரம் போக எல்லா நேரமும் படிக்கணும் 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 தாட் இருக்கும். ஆனா புக் எடுத்து வச்சாலும் நமக்கு வந்து ஏதோ ஒரு அலர்ஜி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வந்துடும். படிக்கலாமா, இருபது நாள் என்ன படிக்கிறது? அதாவது இருபது நாளுக்குள்ள உங்களால வந்து எதையுமே வந்து ஒரு ஒரு கோர்வையா கொண்டு வர முடியும். இது இந்த பயத்தின் வெளிப்பாடாவே தான் நீங்க படிக்கணும்னு நினைச்சா கூட படிக்க முடியாது. இன்க்ளூடிங் பாத்தீங்க அப்படின்னா நல்லா வெல் ப்ரிப்பேர்டான ஒரு சில டாபிக் கூட நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ண முடியாது. இன்கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு ஃபிஃப்டி டேஸ்க்கு முன்னாடி, ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இப்போ பாலிட்டின்னு ஒரு டாபிக் வந்து நம்ம டென்த்து புக் வச்சு நம்ம டென்த்து சோசியல் புக்கை ஒரே நாள்ல முடிச்சிருப்பீங்க. ஆனா இப்போ அந்த ஒரு லெசன் படிக்கிறது ஒரு நாள் ஆகலாம். காரணம் என்ன அப்படின்னா அந்த பயம். அது என்ன பிரச்சனை இல்லை. ஆனா அப்ப நல்லா தெரிஞ்சது இப்ப தெரியல அப்படின்ற மனத்துக்குலாம் வராதீங்க. அப்பவும் நல்லா தான் தெரிஞ்சுது, இப்பவும் நல்லா தான் தெரியுது, எக்ஸாமே உங்களுக்கு நல்லா தான் தெரியும். ஓகேவா? ஆனா அந்த பயம் பார்த்தோம்னா உங்களை தடை செய்யுது, அவ்வளவுதான். புரியுதுங்களா? ஸோ அப்போ நம்ம இந்த டுவெண்ட்டி டேஸ் எப்படி படிக்கணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இதுக்கு ஒரே சொல்யூஷன் என்ன அப்படின்னா, இந்த நம்ம வீட்டில் வந்து சுற்றி போடுவோம் தெரியுங்களா? இந்த ஏதாவது நம்ம பயந்துட்டோம், தூக்கத்துல எல்லாம் உளரணும் அப்படின்னா நமக்கு வந்து மந்திரமா சுற்றி போடுவாங்க. அந்த சுற்றி போட்ட உடனே ஒரு விஷயத்த பண்ண சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, சுற்றி போட்ட நபர் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி பார்க்காம வரணும்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி தான் நீங்களும் இதுக்கப்புறம் படிச்சதை சும்மா திரும்பி பார்க்காதீங்க. இதுக்கப்புறம் படிச்சதை சும்மா திரும்பி பார்க்காதீங்க. அப்படியே ஒரு பக்கத்தை படிச்சிங்கன்னா திரும்ப அந்த பக்கத்தை பார்க்கக்கூடாது, அடுத்த பக்கம் தள்ளிட்டு போயிட்டே இருக்கணும். அது மனப்பாடம் ஆச்சா, மைண்ட் நின்றுச்சா நிக்கலையா, எக்ஸாமுக்கு வருமா வராதா, இம்பார்ட்டனா இம்பார்ட்டன் இல்லையா, எதை பத்தி யோசிக்காதீங்க. ஓகேவா? பா இந்த வடிவேல் டைலாக் சொல்லுவார் பார்த்தீங்களா, படித்தவுடன் கிழிக்கவும். அதே மாதிரி நீங்க என்ன பண்ணீங்கன்னா படித்தவுடன் திருப்பவும், அந்த பக்கத்தை திருப்பிடுங்க. அதுல எக்ஸ் எவ்வளோ கொஸ்டின் இருக்கு, எவ்வளோ கொஸ்டின் வரும், எது நமக்கு தெரியும் எது தெரியாது, இதுல எத்தனை கொஸ்டின் தெரியும் நம்ம செக் பண்ணி, இதுக்கப்புறம் அந்த செக் பண்ற வேலையே கூடாது. செக் பண்ணா மாட்டிப்பீங்க. இதுக்கப்புறம் don't check, only read. So படிச்சுட்டே இருங்க, சரியா? எப்படி அப்படின்னு நியூஸ் பேப்பர் படிக்கும்போது, ஒரு நியூஸ் பேப்பர் நம்ம எப்படி படிப்போம்? எந்த வித எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் ஏதோ ஒரு விஷயம் நியூஸ் நம்ம பா தெரிஞ்சுக்க போகிறோம், ஏதோ ஒரு விஷயத்த நம்ம வந்து பார்த்தா அறிஞ்சிக்க போகிறோம், ஒரு கிசு கிசுவோ ஏதோ எனி எனி ஏதாவது ஏதாவது ஒரு கொஷினை what ever கொஷினை வந்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த இருபது நாள் நம்மளால் இப்படி தான் படிக்க முடியும். ஸோ அப்போ நம்ம நியூஸ் பேப்பரை எப்படி ரிலாக்ஸாக காமாக படிப்போமோ அதே மாதிரி இதுக்கப்புறம் எல்லா சப்ஜெக்ட்டும் ரிலாக்ஸாக ஒரு நியூஸ் பேப்பர் எப்படி ரீட் பண்ணுறோமோ அந்த மாதிரி ரீட் பண்ணுங்கள். இதுதான் எனக்கு வந்து வெற்றிக்கான சப்ஜெக்ட், இதுதான் முக்கியமான சப்ஜெக்ட், இதுலேருந்து தான் அதிகமான கொஷின் வரும், இதை நான் இப்படி தான் படிக்கணும் அப்படி தான் படிக்கணும்னு யோசிச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய தலைவலியாக தான் மாறுமே தவிர அது உங்கள் தலைவிதியாக மாறாது. சரியா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் ரிலாக்ஸாக படிங்க. தயவு செஞ்சு அந்த எமோஷ்னலாக வந்து அச்சோ இதுக்கப்புறம் நான் இருபது நாள் எப்படி தான் படிக்க போறேனோ தெரியலையோ அப்படிலாம் யோசிச்சா படிங்க. இருபது நாள் என்ன படிக்க முடியும் படிங்க. இருபது நாள்ல எப்படி படிக்கணும்னு யோசிக்கிற நீங்க இருபது நாள்ல உங்களால என்ன படிக்க முடியும் அதை படிங்க. நீங்க படிச்சதுக்கு உண்டான ரிசல்ட் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் காம்ப்ரமைஸும் தேவையே இல்லை. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி டேஸ் உங்களுக்கான நேரம். ஓகேவா? இந்த டுவெண்ட்டி டேஸை நீங்கள் எப்படி செயல்படுத்துறீங்களோ பயன்படுத்துறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய வெற்றியானது இருக்குது. ஓகேவா? என்னுடைய ஒரு ஐடியான்னு பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் தமிழை ரெண்டு முறை ரீகால் பண்ண பாருங்க, ரெண்டு முறை படிக்க பாருங்க. அது புக்ஸாக இருந்தாலும் சரி நோட்ஸாக இருந்தாலும் சரி. ஏன்னா நீங்கள் ஒரு சில பேர் அகாடமி போகிற நபராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்கள் அகாடமியில் நோட்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை படிங்க. இல்லை புக்கு படிக்கணும் அப்படின்னா புக்கை படிங்க. ஒரு ஜஸ்ட் இந்த டுவெண்ட்டி டேஸை டென் டேஸை டென் டேஸாக பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு ஃபர்ஸ்ட் டென் டேஸில் ஒரு வாட்டி ரிவிஷன், செகண்ட் டென் டேஸ் ஒரு வாட்டி ரிவிஷன். மேக்ஸிமம் அதே மாதிரி தான் இருக்கிற டாபிக் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டென் டேஸ் படிங்க, செகண்ட் டென் டேஸ் மீதி ஒரு G K topic at least one time ஆச்சு படிங்க. இந்த டுவெண்ட்டி டேஸில் G K topic at least one time ஆச்சு ரீகால் பண்ண பாருங்க. கூடுமான வரைக்கும் நான் சொல்லக்கூடிய இந்த மூணு சப்ஜெக்டை மட்டும் செகண்ட் டைம் டைம் இருக்கும் பட்சத்தில் படிங்க. படிக்கலாம், நோ ப்ராப்ளம். சரியா? என்னென்ன சப்ஜெக்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா polity, economic and then unit six. இந்த மூணு டாபிக் மட்டும் செகண்ட் டைம் ரீட் பண்ணுறது படிக்கிறது ரொம்ப பெட்டர். ஓகே, இதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது நம்ம எப்படி நிறுத்தி நிதானமாக படிப்போம், ஒவ்வொரு லைன் பை லைனாக படிப்போம், அந்த மாதிரிலாம் படிக்காதீங்க. ஒரு நியூஸ் எப்படி வாசிப்பாங்க அதே மாதிரி நீங்கள் நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்க, அந்த மனநிலையோடைய ஃப்ரீயாக ரிலாக்ஸாக படிச்சுட்டே போங்க. அப்படின்னா தான் உங்களால் சிலபஸை கவர் பண்ண முடியும். சார் இது மாதிரி நியூஸ் பேப்பர் படிக்கிற மாதிரி படிச்சுட்டு போனால் ஞாபகம் வருமா சார் அப்படின்னா நியூஸ் பேப்பரில் படித்த நியூஸ் ஞாபகம் இருக்கா இல்லையா? அதே மாதிரி தான் இதுவும் கண்டிப்பாக ஞாபகம் இருக்கும் ஞாபகம் இருக்கும். அதை எப்படி படிக்கணும், நியூஸ் பேப்பர் படிக்கும்போது என்ன மைண்ட் செட்டோட படிச்சீங்களோ அதே மைண்ட் செட்டோட படிங்க. ஓகேவா? நீங்கள் படிக்கிற நேரம் போக மற்ற நேரம்லாம் ஃபீல் பண்ணுங்க. ஆனால் படிக்கும்போது உங்களுக்கு படிக்கிற ஃபீலை தவிர எந்த ஃபீலும் இருக்கக்கூடாது. படிக்கிற ஃபீல் மட்டும்தான் இருக்கும். அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா அதை தாண்டி நீங்கள் ஒரு ஃபீலுக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களால் வந்து பார்த்தோன்னா ஃபீலிங்ஸ் உள்ள போக முடியாது தவிர சப்ஜெக்டுக்குள்ளே போக முடியாது. ஸோ சப்ஜெக்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ண, தயவு செஞ்சு அந்த ஃபீலிங்ஸை தூக்கி ஓரம் வச்சுட்டு உட்காந்து என்ன பண்ணுங்க, படிக்கிற வேலையை பாருங்கள். சரிங்களா? லாஸ்ட் டுவெண்ட்டி டேஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான தருணங்கள். ஏன்னா இந்த இருபது நாட்கள் நீங்கள் எப்படி செயல்படுத்துறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய வெற்றியான தீர்மானிக்கப்படுகிறது. ஓகேவா? இவ்வளோ நாள் நீங்கள் படித்த விஷயத்த இந்த இருபது நாளும் அழகாக கொண்டு போக பாருங்க. உங்களால் என்ன படிக்க முடியும் அதை படிங்க. படிக்காத நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. கூடுமான வரைக்கும் புதுசாக டாப்பிக்கை படிக்காதீங்க. ஆல்ரெடி படித்த டாப்பிக்கே நீங்கள் இன்னும் ரீகால் பண்ணலன்னா அந்த டாப்பிக்கை ஃபஸ்ட்டு பாருங்கள், புது டாப்பிக்கை தொடாதீங்க. ஆல்ரெடி படித்த டாப்பிக்கை மட்டும் ஜஸ்ட் ஒன் டைம் ரீகால் பண்ணுங்க. அதை ரீகால் பண்ணிட்ட பிறகு புதுசாக படிக்கலாமா வேணாமன்றதை சூஸ் பண்ணுங்க. ஓகேவா? புதுசு புதுசாக படிச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த படித்த டாப்பிக்கை ரீகால் பண்ணாம விட்டுரும். ஓகேவா? நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. எவ்வளோ நம்ம சம்பாதிக்கிறோன்றது முக்கியம் இல்லை, சம்பாதிச்சதில் எவ்வளோ சேர்த்து வச்சிருக்குன்றது தான் முக்கியம். ஓகேவா? ஸோ படித்ததை ரிவிஷன் பண்ணி மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேவா? புதுசாக படித்து குழப்பத்தை மைண்டில் வச்சுக்காதீங்க. சரியா? ஸோ அப்போ தெளிவான மைண்ட் செட்டோட ஃப்ரீயாக ஒரு நியூஸ் பேப்பரை எப்படி படிப்போமோ அதே மாதிரி படிங்க. ரிலாக்ஸாக படிங்க. அந்த ரிலாக்ஸும் அந்த பீஸ்ஃபுல்லும் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கரெக்டான கான்சன்ட்ரேஷனான மைண்டை வந்து கொடுக்கும். அந்த மைண்டோட படித்தாதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படித்ததெல்லாம் மைண்டில் நிற்கும். இதை மட்டும் மைண்ட் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி டேஸ் உங்களுக்கான நாட்கள். ஸோ நீங்கள் வெற்றி பெற போகிறீங்க. வெற்றி பெற வேண்டும்ன்ற எண்ணத்தோட எந்த விதமான பயமும் பதட்டமும் இல்லாமல், இன்க்ளூடிங் எதிர்பார்ப்பும் இல்லாமல், இந்த வாட்டி நான் வேலை வாங்க அது மாதிரிலாம் நினைக்காம, நான் ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், அந்த வேலைக்கு உண்டான தகுதியை நான் வளர்த்துக்க போகிறேன். ஓகேவா? அந்த வளர்த்துக்கிறதுக்கு இந்த இருபது நாள் எனக்கு தேவைப்படுது. இந்த இருபது நாள் என்னுடைய திறமையை பயன்படுத்தி நான் படிக்க போகிறேன். படிச்சதுக்கு உண்டான திறமைக்கு ஏற்ற வேலை எனக்கு கிடைக்க போகுது. இந்த மைண்ட் தோட்டம் மட்டும் படிங்க. வேற எதை பற்றியும் ரொம்ப ஓவராக நீங்கள் யோசிக்க வேண்டாம், ரொம்ப தாழ்வாக உங்களுக்கு யோசிக்க வேண்டாம். ஓகேவா? ஏன்னா ஓவர் கான்ஃபிடண்ட்டும் சில சமயங்கள் வந்து பார்த்தோன்னா தோற்று போயிடும். ஓகேவா? கான்ஃபிடண்ட்டே இல்லை அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியாது. அப்போ கான்ஃபிடண்ட்டை மட்டும் மைண்ட் வச்சுக்கோங்க. ஓகேவா? Thank you.